இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் 14ஆம் நாள். இந்த நாளில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அவர்கள் சொல்வதை செய்யுங்கள், ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, காமராஜர் ஐயாவை பற்றி நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஒரு முறை தஞ்சாவூரை சார்ந்த காங்கிரஸ் தொண்டர் ஒருவர் அவருடைய மகள் திருமணத்திற்காக பத்திரிகையெல்லாம் அடித்து சென்னைக்கு சென்று காமராஜர் ஐயாவிடம் பத்திரிகை கொடுத்து, ஐயா, கண்டிப்பாக என்னுடைய மகளுடைய திருமணத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்று கூறினார். பத்திரிகையை பெற்ற காமராஜர் ஐயா திருமணத்திற்கு நான் வர முடியாது என்று கூறிவிட்டார். காங்கிரஸ் தொண்டர் காங்கிரஸ் கட்சிக்காக தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அந்த ஏழை தொண்டன் நம்பிக்கையோடு வந்தார். ஏமாற்றத்தோடு தஞ்சாவூர் வந்தார். ஆகையால் எளிய முறையில் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். திருமண நாளின் போது எதிர்பாராத விதமாக ஐயா காமராஜர் அவர்கள் திருமண விருந்திற்கு வந்துவிட்டார். அத்தனை தொண்டர்களும் ஆச்சரியப்பட்டார்கள், சந்தோஷப்பட்டார்கள். திருமண வீட்டாரும் சந்தோஷப்பட்டார்கள். இருந்த போதிலும் அந்த ஏழை காங்கிரஸ் தொண்டர் காமராஜர் ஐயாவிடம் கேட்டார், ஐயா, நீங்கள் திருமணத்திற்கு வருவதாக சொல்லியிருந்திருக்கலாமே என்று கேட்டதற்கு அவர் கூறினாராம், ஒருவேளை நான் வருவேன் என்று சொல்லியிருந்தால் உன்னுடைய தகுதிக்கு மேல் நீ கடை வாங்கி இந்த திருமணத்தை இன்னும் ஆடம்பரமாக நடத்திருப்பீர். நீ ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிறேன், ஆகையால் நீ இன்னும் கடன்காரனாக மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் வரவில்லை என்று சொன்னேன். இப்போது என்ன என்று ஆசீர்வதித்து விட்டு சென்றாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏழ்மைக்கும் எளிமைக்கும் தாழ்ச்சிக்கும் ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு என்றால் அது மிகையாகாது. இன்றைய நாளில் பரிசேயர்களை பற்றி ஆண்டவர் இயேசு மக்களுக்கும் சீடர்களுக்கும் விளக்குகிறார். அவர்கள் முதன்மையான இடத்திலும் அவருடைய அங்கீகாரையும் அவர்களுக்கு அந்த அந்தஸ்தையும், அவர்கள்தான் படித்தவர்கள், அவர்கள்தான் உயர்ந்தவர்கள், அவர்கள்தான் மேதாவிகள், அவர்களுக்குத்தான் இறையரசு உண்டு, அவர்கள்தான் அந்த விண்ணரசு திறவுகோலை வைத்திருக்கின்றார்கள். ஆகையால் அவர்கள் என்னென்ன உங்களிடம் சொல்கிறார்களோ அதை செய்யுங்கள், ஆனால் அவர்களைப் போல நீங்க இருக்காதீர்கள். சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக இருக்கின்றது, செய்வது ஒன்றும் சொல்வது ஒன்றாக இருக்கின்றது. ஆகையால் புரிந்து கொள்ளுங்கள். நீங்க என்னென்ன நீங்க நினைக்கின்றீர்களோ, நல்லது என்று நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள். ஆன்மீகத்தை வைத்து, மதத்தை வைத்து அவர்கள் அரசு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அல்லது பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பக்கம் நீங்கள் செல்லாதீர்கள். அவர்கள் செய்தால் அது நியாயம் என்று கூறுவார்கள், நீங்கள் செய்தால் அது அநியாயம் என்று கூறுவார்கள். இப்படித்தான் படைக்க வேண்டும், இப்படித்தான் இதைத்தான் உடுத்த வேண்டும், இதைத்தான் சாப்பிட வேண்டும், இதைத்தான் இப்படித்தான் என்று ஒரு வரையறைக்குள் உங்களை கொண்டு வருவார்கள். தயவு செய்து அவர்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அவர்கள் செய்வது போல நீங்களும் செய்யாதீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆண்டவர் இப்படிப்பட்ட பரிசேயத்தனத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர். உயர்குடி, நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்பதற்கு அன்றே சாட்டையடி கொடுத்தவர் நம் தேவன் இயேசு கிறிஸ்து. அவருடைய மக்களாய் வாழக்கூடிய நாம் இன்னும் விடுதலை அடைந்தவர்களாக, அந்த சமூக சிந்தனை கொண்டவர்களாக, அந்த சகோதரத்துவத்தை கொண்டவர்களாக, நம்மால் மற்றவர்கள் வாழ வேண்டுமே தவிர மற்றவர்கள் ஒருபோதும் கஷ்டத்துல வேதனையில சுமை பளுவை தூக்கி வரக்கூடாது அல்லது சுமை தாங்கிகளாக இருக்கக்கூடாது என்பதை இந்த நாளினுடைய நற்செய்தி நமக்கு நினைவூட்டுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் கூட எத்தனையோ நபர்கள் இப்படியாக மற்றவர்களை சுரண்டி மற்றவருடைய பணத்துல, மற்றவருடைய உழைப்புல, மற்றவருடைய நற்பேர்ல, மற்றவருடைய புகழ்ல, மற்றவருடைய அந்த சாயல்ல ஒட்டுண்ணியை போல எத்தனையோ நபர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமானவர்களே, இதோ இந்த நாளில செய்வதை சொல்வோம், சொல்வதை செய்வோம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. நிறைய நேரங்களே எங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்பாடு தான். சொல்லொன்றும் செயலொன்றும்.
வித்தியாசமா இருக்குது. இன்று ஒன்று பேசுகிறோம், நாளை ஒன்று செய்கிறோம், நாளை ஒன்று செய்கின்றோம், அடுத்த நாள் வேறு பேசுகிறோம். அப்பா, எங்களுடைய வார்த்தையும் எங்களுடைய செயலும் ஒன்றென கலந்த இரண்டு கண்களைப் போல நாங்கள் வாழ, சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்ற அந்த தாரக மந்திரத்தோடு, ஒரு லட்சியத்தோடு, இலக்கோடு, எந்த விதத்திலும் காம்ப்ரமைஸ் பண்ணாத நல்ல மனநிலையை கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.